Prabha Mani Prabha channel. நம்ம இங்கே என்ன வேலை பார்த்துட்ருக்கோம்னா, இப்போ சுவரொட்டி தான். அதை சுட வைக்கிறக்காண்டி தான் இங்கே வந்திருக்கோம் மொட்டை மாடிக்கு. இந்த செடிகளில் இருக்கிற விறகெல்லாம் பெருக்கி ஒரு ஓரமாக வச்சுருக்கேன். அப்புறம் அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஹீட் பண்ணலாம். இதுக்கு வந்து கேஸ் ஸ்டவ்வில் ஹீட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அதில் இருக்க இதெல்லாம் அதில் ஒழுகும். அது கொஞ்சம் கழுவுறக்கு செய்கிறதுக்கெலாம் இதாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் மொட்டை மாடிக்கு வந்திருக்கோம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். விறகுல செஞ்சு சாப்பிட்டோம்னா. கேஸில் நினச்சிக்கோங்க, இந்த இது ஹீட் பண்ணும்போது அதுலேருந்து அந்த இந்த தண்ணி ஒழுகுது பாருங்கள், அது அப்படியே கருப்பாக இருக்கும். இந்த மாதிரி தான் அந்த காலங்கள்லலாம் செய்வாங்க. நம்ம இப்போ கேஸுக்கு மாறினால எல்லாமே கேஸ்லேயே ஹீட் பண்ணிகிட்ருக்கோம். கேஸ்லனா நின்றுக்கிட்டே செய்யணும், அதை நம்ம உட்காந்துக்கிட்டு செய்யலாம். இங்கே மொட்டை மாடியில் பண்ணுறனால நல்லா மைண்ட்லாம் ரிலீஃபாக இருக்கும். இது வந்து மாதத்துக்கு ஒரு டைம் சாப்பிட்லாம். ஹீமோக்ளோபின் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இங்கே பாருங்கள், அந்த அதுலேருந்து ட்ராப் ட்ராப்பாக வருது பாருங்கள் தண்ணி. அதனால தான் நான் இங்கே அடுப் விறகு வச்சு ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தீங்களா தெரியும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இது மாதிரி செய்கிறனால. சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? அந்த தண்ணியெல்லாம் உள்ளே இருந்து அப்படியே வெளியே வருது பாருங்கள். டப்பு டப்புன்னு சவுண்டு தெறிக்கும் அப்படியேவும். இந்த தெரியுது பாருங்களேன், தண்ணி அப்படியே பபிள்ஸ் பபிள்ஸாக வெளியே வருது பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒன் ரெடி பண்ணியாச்சு. செகண்டு பார்த்தீங்களா தண்ணி வடியுது பார்த்தீங்களா? அதுலேருந்து பக்கத்துலேயே சேஃப்டிக்கு தண்ணியும் வச்சுருக்கேன் ஒரு கப்பில். காற்று வேறு அடிக்குதா, அதனால் சேஃப்டியாக கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் விறகுல செய்கிறனால.
பாருங்கள், அதில் இருந்து தண்ணி பார்த்தீங்களா தெரியுதா? ஸ்மெல்லு நல்லாயிருக்கு. அப்படின்னா குக் ஆயிடுச்சுன்ட்டு அர்த்தம்.
வாடை வரல.
உனக்கு வரல, அந்த சூட் பண்ணும்போது வந்துச்சு. வந்துட்டாங்க. பத்து மணி வரையும் தூங்கி எந்திரிக்கிறது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியதான். ரெடி ஆயிடுச்சு. அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு போயிடலாம்.
ஏதாவது.
ஏய், இப்படி ஊற்றக்கூடாதுடா. அவ்வளோதான்.